ஓம் ஸ்ரீ காலபைரவனே போற்றி. தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! செல்வம் பல வாழ்வினிலே அள்ளித்தரும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! நல்ல வழி காட்டிடுவாய் நம்பி வந்தோம் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! வல்லமைகள் நிறைந்தவனே வரம் கொடுக்கும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! எதிரிகளின் இடர் நீங்க செய்பவனே பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! கதி என்று உன்னிடத்தில் சரணடைந்தோம் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! விதி செய்யும் விளையாட்டை மாற்றி வைக்கும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! அச்சமதை போக்கிடவே அருள் வழங்கும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! உச்சத்தில் அடியவரை உயர்த்தி வைக்கும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! நித்தமுனை நினைப்பவர்க்கு நிழல் கொடுக்கும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! ஈசனவன் மறுவடிவாய் எமையாளும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! செவ்வரளி மாலை கட்டி சூட்டிடுவோம் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! இனிப்பதனை படைத்திடுவோம் ஏற்றிடுவாய் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! வறுமையில்லா வாழ்வினுக்கு வரம் கொடுக்கும் பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! பேருடனே புகழ் தருவாய் பெரியவனே பைரவா! திருவடிகள் தினம் பணிவோம் ஸ்ரீ காலபைரவா! சீருடனும் சிறப்புடனும் ஜெகம் வாழச் செய்பவனே திருவடிகள் தினம் பணிவோம் மகா காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா! தேய்பிறையாம் அஷ்டமி திருநாளில் பைரவா! உன் புகழை பாடுவோம் ஸ்ரீ காலபைரவா!